ஆண்டாள் கோதை நாச்சியார் ஸ்ரீ ஆண்டாளாக எப்படி மாறினாங்க? தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களில் ஒருவர். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவங்க ஒருவர் மட்டும்தான் பெண். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் என்று எல்லாராலும் போற்றி புகழக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் பன்னிரு ஆழ்வார்களில் பெரியாழ்வார், ஆண்டாள் இவர்கள் இருவரும் அவதரித்து தமிழுக்கும் வைணவத்திற்கும் பெருமை சேர்த்த ஊர். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியிருக்காங்க. இவ்வாறு வரலாறு இறைவன் மீது ஆண்டாள் கொண்டிருந்த காதலை நமக்கு எடுத்து காட்டுகிறது. மேலும் ஆண்டாள் பூமி பிராட்டியினுடைய அவதாரமாக கருதப்படுறாங்க. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆண்டாளுக்கும் பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராமானுஜருக்கும் அண்ணன் தங்கை என்ற ஒரு உறவு நிலை ஏற்படுது. இதற்கு ஒரு தல வரலாறும் இருக்கின்றது. அதனை பற்றி இந்த வீடியோவினுடைய இறுதியில பார்க்கலாம். ஆமாங்க, தற்பொழுது பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வாராகிய ஆண்டாள் அவருடைய வரலாற்றினை பற்றி தான் இந்த வீடியோவில பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வைணவ திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டில் முதலாவது ஸ்ரீரங்கம். இது ஆண்டாளின் புகுந்த வீடு. கடைசி தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். இது அவளது தாய் வீடு. எனவே நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் மாலையாக அணிந்தவள் என்ற பெருமை ஆண்டாளுக்கு உண்டு. முகுந்த பட்டர், பத்மவல்லி என்ற பெருமாள் பக்தர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் இறைவனான வடபத்ர சாயிடம் பக்தி கொண்டவர்களாக இருந்தாங்க. கோவில் வேலை செய்து வந்த அவர்களுக்கு கருடாழ்வாரின் அம்சமாக ஐந்தாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இவருக்கு விஷ்ணு சித்தர் என்று பெயரிட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. இவரும் பெருமாளின் தீவிரமான பக்தர். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர், அதாவது பெரியாழ்வார், அதாவது இவரைத்தான் பெரியாழ்வார் என்று சொல்கிறோம். இந்த விஷ்ணு சித்தர் என்ற ஒரு அந்தணரால் ஒரு குழந்தையாக துளசி செடியினுடைய கீழ் கிடந்த போது ஆண்டாள் கண்டெடுக்கப்படுறாங்க. இந்த அந்தணர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சமேத அரங்கநாதர் கோவிலுக்கு மலர்களை கொய்து கொடுப்பதை தன்னுடைய கடமையாக கொண்டாரு. தனக்கென குடும்பம் எதுவும் இல்லாதிருந்த நிலையிலும் கண்டெடுத்த குழந்தைய தனக்கு இறைவனால் வழங்கப்பட்ட கொடை அப்படின்னு கருதி வளர்த்துட்டு வந்தாரு. ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு வைத்த பெயர் கோதை. இளம் வயதிலேயே தனக்கு தெரிந்த சமயம் சார்ந்த கருத்துகள் மற்றும் தமிழ் மொழி போன்ற அனைத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இதனால கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தாங்க. சிறு வயதிலிருந்தே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்துக்கிறாங்க. சிறு வயதில் இருந்தே கண்ணனின் பெருமைகளை கேட்டு வளர்ந்த ஆண்டாளுக்கு திருமால் மீது அளவு கடந்த பக்தி ஏற்படுது.
இந்த பக்தி நாளடைவில் காதலாக மாறுது. தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்துட்டு வராங்க. கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கக்கூடிய மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாம தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக இருக்கிறோமா என்று கண்ணாடியில பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்துட்டு வந்தாங்க. இதனால் கோதை சூடிய மாலைகளையே இறைவனுக்கும் சூட்டப்பட்டது. ஒரு நாள் இதனை தெரிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொள்றாரு. அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவிக்கிறாரு. அன்றிரவு இறைவன் அவரது கனவுல தோன்றி கோதை அணிந்த மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கிறாரு. இதனால்தான் சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார் கோதை. கோதை திருமண வயதை அடைந்த பிறகு அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம் கோவிலில் உறையும் இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருக்கிறாங்க. இதனை கேட்ட விஷ்ணு சித்தர் என்ன செய்வதென்று தெரியாம கவலையுடன் இருந்தாரு. விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு கூறுகிறார். அந்த குறிப்பிட்ட நாளன்று கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கோவில் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள் என்பது ஆண்டாளினுடைய வரலாறு. ஆண்டாள் தன்னுடைய பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற இரண்டு நூல்களை இயற்றியிருந்தாங்க. இந்த இரண்டு நூல்களும் அதன் இலக்கிய செழுமை, தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக அனைவராலுமே போற்றப்படுகிறது. இவரது முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டுள்ளது. இத்திருப்பாவை ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்து கொண்டு பாடப்பெற்ற பாட்டுகளின் தொகுப்பு. கண்ணனின் திருவடியை அடைதலையே தன்னுடைய வாழ்நாளின் லட்சியமாக எண்ணி பாடி உள்ளதை குறிப்பதாக இருக்கிறது. ஆண்டாளின் திருப்பாவை முப்பது பாடல்களும் சங்க தமிழ் மாலை என்று போற்றப்படுகின்றது. திருப்பாவை என்பது அதன் பிறகு வைத்தது என்று சொல்லப்படுகிறது. முதலில் இதற்கு சங்க தமிழ் மாலை என்றுதான் பெயர் வைத்தார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இவரது இரண்டாவது படைப்பான நாச்சியார் திருமொழி நூத்தி நாற்பத்தி மூன்று பாடல்களை கொண்டுள்ளது. இறைவனை நினைத்துருகி பாடும் காதல் ரசம் மிகுந்த பாடல்களின் தொகுப்பாக இருக்கின்றது. இது வடமொழியில் எழுதப்பட்ட ஜெயதேவரின் கீத கோவிந்தம் என்ற நூலினை ஒத்த தன்மை உடையதாக இருக்கின்றது. கண்ணனை மணமுடிப்பதாக ஆண்டாள் பாடியுள்ள நாச்சியார் திருமொழியில் உள்ள வாரணமாயிரம் பாடல் தொகுப்பு புகழ் பெற்றது. இது சில தமிழ் திரைப்படங்களில் பாடல் காட்சியாகவும் எடுத்தாளப்பட்டிருக்கு. ஆண்டாளின் இந்த இரண்டு படைப்புகளும், குறிப்பாக திருப்பாவை, நாட்டின் தென்கலை மற்றும் வடகலை பின்பற்றும் அனைத்து வைணவ தலங்களிலும் வைணவர்களின் இல்லங்களிலும் தினந்தோறும் ஓதப்பட்டு வருது. மேலும் வைணவ தலங்களில் நடைபெறும் முக்கிய விழாக்களிலும் வைணவர்களின் இல்ல விழாக்களிலும் வடமொழி மறைகளுக்கு நிகராக தவறாமல் ஓதப்படுது. கோதை மண்டலி என்ற அமைப்பும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் தொடங்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் பதிவு செய்யப்பட்ட அமைப்பா இருக்கு. இதனுடைய முக்கியமான நோக்கம் ஆண்டாள் இயற்றிய பாடல்களை தொலைக்காட்சிகளிலும் வானொலி நிகழ்ச்சிகளிலும் பரப்புவதுதான். ஆண்டாள் நாச்சியாரை திருமணம் புரிய வந்த பகவானை ஒரே சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்ததனால விஷ்ணு சித்தரின் மனதில் ஒரு அச்சம் ஏற்படுது. எங்கே பெருமாளுக்கு திருஷ்டிப்பட்டு விடுமோ, அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என விஷ்ணு சித்தர் அஞ்சினாரு. எனவே அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என கருதி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று துவங்கி திருப்பல்லாண்டு பாடினார். இந்த உயர்ந்த பக்தியை மெச்சிய பெருமாள் நீரே பக்தியில் பெரியவர் என வாழ்த்தினாராம். அதுவரையில் விட்டு சித்தன், அதாவது விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்பட்ட இவரு பெரியாழ்வார் என்ற திருநாமம் பெற்றாரு. இந்த பல்லாண்டு பாடலே உலகம் முழுவதும் உள்ள திருமால் கோவில்களில் தினமும் பாடப்படுது. விஷ்ணு சித்தருக்கு பெருமாள் குடிகொண்டிருக்கும் இந்த ஆலயத்திற்கு ஒரு கோபுரம் எழுப்ப வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஸ்ரீ வல்லபதேவ பாண்டிய மன்னர் பரம்பொருளை விளக்கும்படி ஒரு போட்டி வைக்கிறாரு. அதில் வெற்றி வாகை சூடி பொற்கிழி பரிசினை பெற்றாரு விஷ்ணு சித்தர். அதோடு கோபுரம் எழுப்புகிற தன்னுடைய ஆசையையும் மன்னரிடம் தெரிவிக்கிறாரு. இதை கேட்ட மன்னர் அழகிய ஓங்கி உயர்ந்த ராஜகோபுரத்தை கட்டி கொடுக்கிறாரு. பெரிய தேர், பெரியாழ்வார், பெரிய குளம் என அமைந்த இந்த தலத்துல மன்னர் பெருமான் கட்டித்தந்த கோபுரமும் மிக பெரியது. இன்றைக்கும் அழகு குறையாமல் பொலிவுடன் காட்சி தருகிறது இந்த கோவிலினுடைய ராஜகோபுரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெருங்கோயிலுடையான் சன்னதி ராஜகோபுரம் பதினோரு நிலைகள் பதினோரு கலசங்களுடன் இருக்கும் இந்த கோபுரத்தினுடைய உயரம் நூற்று தொண்ணூத்தி ஆறு அடி. இந்த கோபுரத்தை பற்றி கம்பர் திருகோபுரத்துக்கு இணையம் பொன்மேரு சிகரம் என மேருமலை சிகரத்திற்கு ஒப்பாக குறிப்பிட்டு பாடியிருக்காரு. பொதுவாக கோவில் கோபுரங்களில் சுவாமிகளின் திருவுருவ சிற்பங்கள் இருக்கும். ஆனால் என்ன காரணத்தாலோ இந்த கோபுரத்தை கட்டிய போது சிற்பங்கள் எதுவுமே அமைக்கப்படல. சிலைகள் இல்லாமல் தமிழர்களின் கட்டடக்கலையை எடுத்துக்காட்டும் விதமாக இருக்கிறது. கிருஷ்ணதேவராயர், திருமலை நாயக்கர் என மன்னர்கள் பலராலும் திருப்பணி செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்ட ஆலயம் இது. பெரியாழ்வாரின் பரம்பரையினர் இந்த கோவிலின் கைங்கரிய பணிகளில் இன்றளவும் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த கோவில் கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடவுள் சிற்பம் இல்லாம கோபுரம் நேர்த்தியாக காட்சி அளிப்பது இன்றும் ஆச்சரியத்தை தருகிறது. இந்த கோபுரத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட சின்னம் தமிழ்நாடு அரசின் சின்னமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலையில் நடை திறப்பின் போது திருப்பல்லாண்டும் திருப்பாவையும் பாடப்படுகிறது. இந்த இரண்டு பிரபந்தங்களையும் பாடிய தந்தை மகள் இருவரும் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். லட்சுமி தாயாரே ஆண்டாளாகவும் கருடாழ்வாரின் அம்சமான பெரியாழ்வார் அவதரித்ததும் இந்த தலத்தில்தான். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இருவருமே ஆழ்வார்களில் ஒருவராக இடம் பிடித்தவர்கள். இந்த ஊரை கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் என்றும் சிறப்பித்து சொல்வார்கள். திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுது. இந்த வைபவம் தமிழ் மாதமான புரட்டாசியில் திருப்பதி பிரம்மோற்சவம் விழாவில் குறிப்பாக கருட சேவை என்று நடைபெறுகிறது. ஆண்டாள் சூடிய மலர் மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வருகிறார். இந்த மலர் மாலை துளசி, செவ்வந்தி மற்றும் சம்பங்கி பூக்களால தொடுக்கப்பட்டதாக உள்ளது. மேலும் திருப்பதி பெருமாளின் மலர் மாலை வருடம்தோறும் நடைபெறும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்திற்காக அனுப்பப்படுகிறது. திருப்பதியில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பிரம்மோற்சவத்திற்கு ஆண்டாள் மாலையை திருப்பதி பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகின்றது. மதுரையில் நடைபெறும் பிரசித்தமான சித்திரை திருவிழாவின் போது ஆண்டாளின் மலர் மாலை கள்ளழகருக்கு அணிவிப்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து கொண்டு செல்லப்படுகிறது. இங்கு ஆண்டாள் திருக்கல்யாணத்திற்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் இருந்து திருமண பட்டுப்புடவை வரும். ஆண்டாள் கொண்டை தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்றது. இந்த சிகை அலங்காரம் கேரள மாநில நம்பூதிரிகளின் சிகை அலங்காரத்திற்கு ஒத்ததாக இருக்கின்றது. ஆண்டாள் நாச்சியார் தமது இடது கையில் கிளி வைத்திருப்பாங்க. மந்தார இலைகள், காக்காய் பொன், மாதுளை முத்துக்கள் போன்றவற்றை கொண்டு இயற்கையான பொருட்களால் தினமும் புதியதாக சமர்ப்பிக்கப்படுகிறது. இதனை வடிவமைப்பதற்காகவே ஒரு குடும்பத்தார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கின்றனர். முதல் நாள் சமர்ப்பிக்கப்படக்கூடிய கிளி பொம்மையானது மறுநாள் வரை ஆண்டாளோட கையில் இருக்கும். பிறகு அன்றைக்கு வரக்கூடிய முக்கிய விருந்தினருக்கு அதனை பிரசாதமாக கொடுப்பார்கள். பங்குனி திருக்கல்யாணத்தின் போது திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதி கோவிலில் இருந்து பரிவட்டமும், ஆடிப்பூர தேரோட்டத்திற்கு மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் திருக்கோவிலில் இருந்து பட்டுப்புடவையும் அனுப்பி வைக்கப்பட்டு ஆண்டாளுக்கு சாத்துவது வழக்கம். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவள் ஆண்டாள். பெருமாள் மீது பக்தி கொண்டு அவரையே தன் கணவனாக அடைய விரும்பியவள். கண்ணனை மணக்க வேண்டி மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்ததால் அவருக்கு அருள் செய்த சுவாமி பங்குனி உத்திரத்தில் திருமணம் செய்து கொண்டார். ஆகவே பெண்கள் பாவை நோன்பு இருந்தால் விரும்பிய கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. பகவான் ஸ்ரீராமனாக மனித பிறப்பு எடுத்தார். மகாலட்சுமியும் சீதையாக ஜனக குலத்தில் பிறந்தாங்க. அவரும் மனித பிறவி எடுத்தார், இவரும் மனித பிறவி எடுத்தார். இருவருக்குமே திருமணம் நடைபெற்றது. அதேபோல் கிருஷ்ணனாக பகவான் அவதரித்திருந்தார். மகாலட்சுமியும் ருக்மணியாக வந்து பிறந்திருந்தார். ருக்மணி கல்யாணம் நடைபெற்றிருந்தது. ஆனால் ஆண்டாள் அவதரித்த போது பகவான் ராமனாகவோ அல்லது கிருஷ்ணனாகவோ வந்து பிறக்கவில்லை. திருக்கோவிலில் அர்ச்சா ரூபமாய் படுத்து கொண்டிருந்த எம்பெருமானை தட்டி எழுப்பி அவரை திருமணம் செய்து கொண்டாள் ஆண்டாள். ஆகவே மற்றைய ஸ்ரீதேவிகளை காட்டிலும் பூதேவியான ஆண்டாளின் திருமணம் சற்று வித்தியாசமானது.
கண்ணனை கணவனாக அடைந்தால் நூறு அண்டா அக்கார வடிசல் செய்து படைப்பதாக ஆண்டாள் வேண்டிக் கொண்ட இடமும் அழகர் மலைதான். சில வருடங்களாக நிறைவேறாத ஆண்டாளின் வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறைவேறியது. அதை நிறைவேற்றியவர் ராமானுஜர். ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆண்டாள் வேண்டிக் கொண்ட வேண்டுதலை பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராமானுஜர் அந்த வேண்டுதலை நிறைவேற்றினார். அது எப்படி அப்படின்னு பார்த்தா, அழகர் மலையில் வேண்டுதல் வைத்த சில நாட்களிலே ஆண்டாள் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரோடு ஐக்கியமாகிறாங்க. அதன் பிறகு அவங்களோட வேண்டுதலை அழகர் மலைக்கு வந்த ராமானுஜர் நிறைவேற்றி வைத்தார் என புராணங்கள் சொல்லுது. கள்ளழகருக்கு நேர்த்தி கடன் செலுத்திய ராமானுஜர் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோவில் கொண்டிருந்த ஆண்டாளை பார்ப்பதற்காக சென்றாராம். ஆனால் வயது வித்தியாசம் பார்க்காத ஆண்டாள் தனக்கான வேண்டுதலை நிறைவேற்றிய ராமானுஜரை அண்ணன் என்று அழைத்ததாக தல வரலாறு சொல்கிறது. அதனால தான் மூலவரிடமிருந்து ஏழாவது அடியில் ராமானுஜருக்கு தங்க சிலை வைத்திருப்பார்கள். ஒரு பெண்ணின் மனதில் உள்ள விஷயங்களை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அவளுடைய தந்தை மற்றும் அதற்கு பிறகு அவளுடைய அண்ணனுக்கு உரியது. அதனால்தான் ராமானுஜரை ஆண்டாள் நாச்சியார் அண்ணன் என்று அழைத்திருக்கிறார். பக்தியின் மூலம் இறைவனை அடைய முடியும் என்பதை இந்த உலகிற்கு விளக்குவதற்காக நிகழ்ந்த அவதாரமே ஆண்டாள் அவதாரம். ஆண்டாள் நாச்சியார் அரங்கனுடன் ஐக்கியமாவதற்கு முன் காதலில் கசிந்து உருகி அவர் பாடிய பதிகங்கள் நாச்சியார் திருமொழி என்று அழைக்கப்படுது. கண்ணன் ஒருவரை தவிர வேறு எவரையும் மணக்க மாட்டேன் என்று கண்ணனை அடைவதற்காக பாவை நோன்பு இருந்து திருப்பாவை பாடினாள். இன்றும் மார்கழி மாதத்தின் அனைத்து நாட்களிலும் திருமலை, திருப்பதி உள்ளிட்ட அனைத்து வைணவ தலங்களிலும் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரங்கள் கேட்டே பரந்தாமன் துயில் எழுகிறார். மார்கழி மாதத்தில் மட்டும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவை பாசுரங்களே அனைத்து வைணவ தலங்களிலும் பாடப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டாள் நாச்சியார் அவர்களுடைய வரலாறும் கதையும் உங்களுக்கு பிடித்திருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மேலும் ஆண்டாளை பற்றிய உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி.